அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது யானை வாழை. யானை வாழையை பாருங்கோ. இது ஏனைய வாழை மரம் போன்று உயர்ந்து வளராது, மிகவும் கட்டையாகவே வளரும். பெரிய குலை வந்து போடும். ஏனைய வாழைப்பழம் போன்று வாழைப்பழம் பழுத்தால் மஞ்சள் நிறமாக காணப்படாது, இது பச்சை நிறமாகவே இருக்கும். நாங்கள் அடிக்கடி வாழைப்பழத்தை பார்த்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அது தண்டவாளில் பழுத்து கருத்த புள்ளிகள் விழுந்துவிடும். அத்தோட இந்த வாழைப்பழம் மிகுந்த நன்மையுடையதாக காணப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொட்டாசியம் அதிகம் இருக்கும். இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். விட்டமின் பி சிக்ஸ் அதிகம் இருக்கின்றது. அத்தோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். நார்ச்சத்து அதிகம் காணப்படுவதனால செரிமானத்துக்கு உதவுகின்றது. இதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் உடம்பை வந்து பாதுகாக்கும். அத்துடன் இதில் காணப்படுகின்ற பொட்டாசியம் நீர் சமநிலையையும் அமிலகார சமநிலையையும் பேணுவதற்கு உதவுகின்றது. இந்த பொட்டாசியம் வந்து புதிய பழங்களில் கூடுதலாக வாழைப்பழத்தில் வந்து காணப்படுகிறது. இது எங்களுக்கு மிகவும் நன்மை அளிப்பதாக அமைகின்றது. அதனால் நாங்கள் இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு இதில் வந்து பயன்பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் என்ற சேனல் QUEEN OF SKILL அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும்.